அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. ட்ரம்பின் அறிவிப்பால் ஒரே நாளில் 208 மில்லியன் டாலர் இழப்பு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்பால் மில்லியனர்கள் பலரின் சொத்து மதிப்பில் சரிவு ஏற்பட்டது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த வரி விதிப்பை அடுத்து மில்லியனர்களின் சொத்து மதிப்பு ஒரே நாளில் கணிசமான சரிவை கண்டது. மில்லியனர்களின் செல்வத்தை கணிக்கும் ப்ளூம்பெர்க் தரவுகளின்படி 13 ஆண்டுகளுக்கு பிறகு ஒட்டுமொத்த மில்லியனர்களின் செல்வத்தில் ஒரே நாளில் 208 மில்லியன் டாலர் சரிவு ஏற்பட்டதாக கூறுகிறது. இவர்களில் முன்னவராக மெட்டா நிறுவனர் மார்க் சக்கர்பர்க் உள்ளார். ட்ரம்பின் அறிவிப்பால் மெட்டா பங்குகள் 9% சரிவு ஏற்பட்டு மார்க் சக்கர்பர்கின் நிகர சொத்து மதிப்பில் 17.9 மில்லியன் டாலர் இழப்பு ஏற்பட்டது. அவருக்கு அடுத்ததாக அமேசான் நிறுவனரான ஜெப் பெசோசிஸ் சொத்து மதிப்பு 15.9 மில்லியன் டாலர் சரிவை கண்டது. மூன்றாவது இடத்தில் ட்ரம்ப் அரசின் செயல்திறன் மேம்பாட்டு தலைவரான எலான் மஸ்கின் டெஸ்லா பங்குகளும் 5.5% வீழ்ச்சியுடன் அவருக்கு 11 மில்லியன் டாலர் ஏற்பட்டது. அது மட்டுமின்றி செல்வ இழப்பு ஏற்பட்ட முதல் 10 பேரில் 9 பேர் அமெரிக்காவை சேர்ந்தவர்களே. மேலும் S&P 500 பங்குச்சந்தை 4.8% சரிவடைந்தது. இது மற்ற பங்கு சந்தைகளை விட அதிகம்.
S&P 500 பங்குச்சந்தை நிறுவனங்கள் மொத்தமாக 2.4 ட்ரில்லியன் டாலர் பங்குச்சந்தை மதிப்பை ஒரே நாளில் இழந்ததும் குறிப்பிடத்தக்கது. Thank you for your listening.